கற்றல் நோக்கம்: மனித கண் அமைப்பு மற்றும் செயல்பாடுகளை புரிந்து கொள்ள முடியும்.
ரீனா, இன்னைக்கு உன் திட்டம் என்ன?
ஒண்ணுமில்ல அப்பா, நான் என்னோட வீட்டு பாடத்தை முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப போர் அடிக்குது.
அப்படின்னா நாம ஏதாவது பூங்கா இல்ல சுற்றி பார்க்குற மாதிரி இடங்களுக்கு போவோமா?
நிச்சயமாப்பா, நான் ரொம்பவே ஆர்வமா இருக்கேன். நான் இப்பவே தயாராக போறேன்.
இந்த இடம் அழகா இருக்குது. இந்த உயிரினங்கள் பார்க்க ஆச்சரியமா இருக்கு.
ஆமாப்பா, இதையெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
நம் உடல்ல இருக்கிற அற்புதமான உறுப்புகளை பற்றி நீ எப்பயாவது யோசிச்சிருக்கையா?
நான் அதை பத்தி பள்ளியில கேள்விப்பட்டிருக்கேன். காது, வாய், தோல், கண், உள்ளுறுப்புகள்.
சரி, இன்னைக்கு ரொம்ப அழகான உறுப்புகள்ல ஒன்னான கண்ணை பற்றி பேசலாம். கண் மூலமா நம்ம சுற்றி உள்ள உலகத்தை நாம எப்படி பார்க்க முடியும்னு நினைச்சாலே அபாரமானதா இருக்கு. இந்த அழகான உறுப்பு காரணமா தான் நாம இந்த அழகான இடங்களை பார்க்க முடியுது.
நான் இன்னும் கத்துக்கணும்னு விரும்புறேன். இது எப்படி செயல்படுது?
அருமை. கண்ணோட புற அமைப்பை பத்தி ஆரம்பிக்கலாம். நீ கண்ணாடியில பார்த்தா உன் கண்ணோட வெளிப்புற அடுக்கான வெள்ளை பகுதியை பார்க்கலாம். இது ஸ்க்ளீரா எனப்படும். இது கண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு உறை மாதிரி.
நான் அதை பார்க்கிறேன். இது ஒரு வெள்ளை பந்து போல தெரியுது.
சரி, கண்ணோட முன்புறத்துல கார்னியா எனப்படும் ஊடுருவும் பகுதி இருக்கு. இது ஒரு தெளிவான ஜன்னல் மாதிரி. இது கண்ணுக்குள்ள நுழையும் ஒளிய விலகலடைய செய்யும்.
கார்னியா வழியா ஒளி போன பிறகு என்ன நடக்கும்?
கார்னியா வழியா போன பிறகு ஒளி கண்ணோட நிறம் இருக்க பகுதியான கருவிழி என்னும் ஐரிஸ்குள்ள நுழையுது. கண்ணுக்குள் நுழையும் ஒளியான அளவுக்கு ஏற்ப கருவிழி அதோட அளவை கட்டுப்படுத்தும். அதனால தான் உன் கண்கள் வெளிச்சத்தை பொறுத்து இருளாவோ வெளிச்சமாகவோ தெரியும்.
ஆஹா, கருவிழி மையத்துல இருக்க நிறமான பகுதி எது?
அதுதான் கண்பாவை. ரீனா, கருவிழியோட நடுவுல ஒரு சின்ன கருத்தலை மாதிரி இருக்கும். கண்ணுக்குள்ள நுழையிற ஒளியின் அளவை கண்பாவையும் சரி செய்யும்.
அப்படின்னா கண்ணுக்குள்ள வரும் ஒளியை கட்டுப்படுத்த கார்னியா, கருவிழி, கண் பாவை எல்லாம் இணைந்து செயல்படுதா?
ஆமா, இப்போ கண்ணின் உள்ள அமைப்பை பத்தி பார்க்கலாம். கருவிழிக்கும் கண் பார்வைக்கும் பின்னால கேமராவில் இருப்பது போலவே ஒரு லென்ஸ் இருக்கும்.
இந்த லென்ஸ் உள்ள வரும் ஒளிய கண்ணுக்கு பின்புறத்துல குவிக்குது. லென்ஸ் என்பது கருவிழிக்கு பின்னால அமைந்திருக்க தெளிவான நெகிழ்வான அமைப்பு. வடிவத்தை மாற்றுவதன் மூலமா இது விழித்திரைக்குள்ள ஒளியை செலுத்துது.
அப்படின்னா இது ஒரு கேமரா லென்ஸ் போல நமக்கு பார்க்க உதவுது.
ஆமா, கண்ணோட பின்புறம் விழித்திரை எனப்படும் அடுக்கு இருக்கும். இங்க தான் எல்லா மாயங்களும் நடக்கும். விழித்திரையில மில்லியன் கணக்கான ஒளி ஏற்பிகள் ஒளிக்கதிர்கள் மின்தூண்டல்களா மாத்தி பார்வை நரம்பு வழியா மூளைக்கு அனுப்புது.
இந்த ஒளி ஏற்பிகள் என்ன செய்யும்?
தடிகளா இருக்கிற ஒளி ஏற்பிகள் இருட்டான நிலையில குறைவான வெளிச்சத்தையும் நம்ம பார்க்க உதவும். இது நகரும் தன்மையை கண்டறிவதுக்கும் ஓரப்பார்வையும் நமக்கு தருது. கூம்பு ஒளி ஏற்பிகள் பிரகாசமான ஒளியில நிறங்களையும் விவரங்களையும் பார்க்க உதவுது. கூம்பு ஏற்பிகள் ஒளியோட ஒவ்வொரு அலைநீளங்களுக்கும் உணர்திறன் கொண்டதால இது நிறைமாலையோட எல்லா நிறங்களையும் உணர உதவுது. சிவப்பு, பச்சை, நீலம்னு மூன்று வகையான கூம்பு ஒளி ஏற்பிகள் இருக்கு. ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட அலைநீளங்களுக்கு உணர்திறன் கொண்டது. மூளை இந்த கூம்புகளோட தூண்டல்களை ஒருங்கிணைத்து பலவிதமான நிறங்களை உருவாக்குது. பார்வை நரம்பு வழியா நம்ம மூளைக்கு தூண்டல்களை அனுப்ப இது ஒன்றா வேலை செய்யுது.
இப்படிதான் நாம் எல்லாத்தையும் பார்க்கிறோம்.
ஆமா, அக்குவஸ் திரவம், விட்ரியஸ் திரவம் எனும் உட்பகுதியும் இருக்கு. அக்குவஸ் திரவம் என்பது கண்ணின் முன்புறத்தில் கார்னியாவுக்கும் லென்ஸுக்கும் இடையே காணப்படுற தெளிவான திரவம். இது கண்ணின் வடிவத்தை பராமரிக்கவும் கார்னியாவுக்கும் லென்ஸுக்கும் ஊட்டச்சத்துக்களை வழங்குது. விட்ரியஸ் திரவம் கொழகொழுப்பான பொருளான கண்ணின் பின்பக்கத்துல நிரம்பி இருக்கும். இதுவும் கண்ணின் வடிவத்தை பராமரித்து விழித்திரைக்கு ஆதாரமாக இருக்கும்.
அற்புதம் அப்பா.
நம்ம மூளை இந்த தூண்டல்களை செயலாக்கி நாம் உணர வகையில படங்களை உருவாக்குது. இது நம்மை சுற்றி இருக்கிற உலகின் அழகை ரசிக்க உதவுறனால தான் கண் பெரும்பாலும் உயிரின் ஜன்னல் என அழைக்கப்படுது.
நன்றி அப்பா. நம்ம கண்கள் எவ்வளவு அற்புதமானதுன்னு நான் உணர்ந்ததே இல்லை. நமக்குள்ள ஒரு கேமராவும் படம் காட்டும் கருவியும் ஒன்னா வச்சிருப்பது மாதிரி இருக்கு.
இது என் கடமை. நம் கண்களை உண்மையாலே குறிப்பிடத்தக்க ஒன்று. அது கவனித்துக் கொள்வது ரொம்ப முக்கியம். அதை தீங்கு விளைவிக்காம பாதுகாக்கவும் ஆரோக்கியமாக வச்சிருக்க வழக்கமான கண் பரிசோதனைகளை மேற்கொள்ளவும் எப்பவும் மறக்கக்கூடாது.
கண்டிப்பா நான் செய்வேன் அப்பா. இதையெல்லாம் எனக்கு தெளிவா விளக்கியதற்கு நன்றி.
சுருக்கம்: மனித கண்ணின் அமைப்பு மற்றும் செயல்பாடு பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள்.